நாம் இந்த பதிவில் தஞ்சாவூர் நாகை அருகில் உள்ள சீர்காழியில் சட்டநாதபுரத்தில் ராமசாமி செல்லம்மாள் அவர்களின் ஐந்தாவது மகனாக பிறந்த நமது இந்து முன்னணி தலைவர் ஐயா ராமகோபாலன் ஐயா ஜியுடைய ஜீவசமாதியை இப்பொழுது நாம் பார்ப்போம். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு செப்டம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி பிறந்தவர். சென்னை வேப்பேரியில் சிஎன்டி பாலிடெக்னிக் கல்லூரியில் டிப்ளமோ ஏஎம்ஐஇ படித்தவர். மின்சாரத்துறையில் பணியாற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் அதை ராஜினாமா செய்துவிட்டு ஆர்எஸ்எஸ்ஸில் தன்னை இணைத்து கொண்டார். ஆர்எஸ்எஸ்ஸினுடைய பிரச்சார குழு மாநில அமைப்பாளராகவும் இவர் பணிபுரிந்தார். அக்காலத்திலே நிறைய போராட்டங்களை முன்னின்று செய்தார். இவர் இறைவனை சார்ந்ததும் இறைவனை சார்ந்தவர்களுக்காகவும் குரல் கொடுத்து தன்னுடைய தொண்டை மேற்கொண்டு தொடர்ந்து செய்து கொண்டார்.
வீரத்துறவி ராமகோபாலன்ஜி இந்து முன்னணியினுடைய சிறப்பாளர், தமிழக ஸ்தாபகர், அவருடைய ஜீவசமாதி.
அதனால் அவரை வீரத் துறவி என்று அழைக்கப்பெற்றார். இவர் தென்காசியிலே செங்கோட்டையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடந்த பிரச்சனையை தொடர்ந்து இந்து முனி இந்து முன்னணி என்ற அமைப்பை ஆரம்பித்தார். தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு போராட்டங்களை செய்ததோடு தன்னை போன்ற போராட்ட குணமுள்ளவர்களை நிறைய பேற்றை உருவாக்கினார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மதுரை ரயில் நிலையத்தில் வைத்து தாக்கப்பட்டார். அதிலே கழுத்திலும் தலையிலும் பலத்த வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டன. வெளிநாட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்ட ஸ்டீலை பயன்படுத்திய கவசத்தை தான் தலையிலே பொருத்தி இருந்தார்கள். அதை மறைக்க அவர் காவியை தலைப்பாகையாக அணிந்தார். இருப்பினும் தன்னுடைய தீவிர பணியை தொடர்ந்து நாற்பது வருடங்களாக இந்து கோவில்களுக்கும் இந்து மக்களுக்காகவும் தன்னுடைய போராட்டத்தை தொடர்ந்து செய்து வந்தார். திருமணம் இன்றி தனது தொண்டை தொடர்ந்தார். இவர் இருபத்தி ஒன்பது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபதில் சீராத்தோப்பு தன்னுடைய இறுதி எண்ணத்தோடு கலந்த மூச்சை விதைத்து சென்றிருக்கின்றார். அந்த இடத்திலே இப்பொழுது பாரதியார் குருகுலம் குருகுலம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி, அதாவது தாய் தந்தையரை அல்லது யாராவது ஒருவரை இழந்த குழந்தைகளுக்கு இலவசமாக கல்வி கற் கற்பிக்கப்படுகிறது.
மேலும் இங்கு ஷாக்காக்கள் தொடர்ந்து நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அவருடைய ஜீவசமாதியினுடைய மேற்கு பாகத்திலே தியான மண்டபமும் பன்னிரு ஜோதிர்லிங்கங்களும் நிறுவப்பட இருக்கின்றன. ஆதலால் இதை பார்க்கக்கூடிய வீடியோ பார்க்கக்கூடிய அன்பர்கள், அவர் இல்லை என்றால் தமிழகத்திலே பெரும்பாலும் இந்துக்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இல்லை என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட பேர் இயக்கத்தை நடத்திய ராமகோபாலன் ஐயாவினுடைய ஜீவசமாதி இருக்கும் இந்த இடத்திலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அல்ல அங்கு தங்கி இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் அந்த இயக்கத்திலே பணிபுரியவர்களுக்கும் நம்மளால் இயன்ற உதவிகளை செய்து மென்மேலும் நம்மளது இந்து கலாச்சாரத்தை ஓங்கி பாதுகாக்க செயல்படுவோமாக.
நமஸ்தே நமஸ்தே.
நன்றி, வணக்கம்.
பிரபோ சக்திமன் ஹிந்து ராஷ்டிராங்கபூதா இமே சாதரந்த்வா நமாமோ வயம். துதீயாய காயாய பத்தாகரீய சுபாமா சுசந்தே விதத்பூதயே. அஜய்யாஞ்ச விஸ்வஸ்ய தேகி சசக்திம் சுசீலன் ஜகத்யேனனம் பிரம்மவே. சுகஞ்சைவ யக்கண்டகார்கீண மார்க ஸ்வயம் ஸ்வீகிருதன்ன சுகன் காரயேத். சமுர்காசனிசய்ய சக்சேக உக்ரம் பரம் சாதனன்னாம வீரவ்ரதம். தந்தாஸ்புரத்வக்ஷயா ஜயனிஷ்டா கந்த பிரஜாகத்தி திவ்ராணிசம். ஜைத்ரி ஜன சம்பதா காரியசக்தி தாயாச தர்மஸ்ய சம்ரக்ஷணம். பரன்மை பவன்னேத் மே தத்வராஷ்டிரம். சமர்த்தா பவத்வாசிசா தேவசம். பாரத் மாதா கி ஜெய். மாதா கி ஜெய்.
उच्च प्रणाम एक दो तीन।
संगति।